என்னம்மா மாப்பிள்ளை இன்னும் காணோம்?
அப்பா வருவார் இருப்பா, வெயிட் பண்ண மாட்டீங்களா?
ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
அப்பா எனக்காக வெயிட் கூட பண்ண மாட்டீங்களா?
ஐயோ, உனக்காக நான் இங்க கடைக்கு முன்னாடி நாலு நாள் கூட தூங்குவேன்.
எரிச்சலா வருது.
என்னங்க போதும் போதும், நாளைக்கு கட்டி கொடுத்துட்டு உங்க மாவ வீட்லயே போய் இருந்துக்குவீங்களா என்ன?
ஏண்டி, நான் போய் இருந்துக்குவேன்.
ஆமா, நான் போகும்போது அப்பாவை கூட்டிட்டே போயிடுவேன். அப்பா இல்லாம என்னால இருக்கவே முடியாது. லவ் யூ பா.
Jenny, I love you too. ஐயோ, என் பொண்ணு இல்லாம நான் எப்படி இருப்போனோ தெரில.
ஐயோ என்னால் முடியல, அப்பனும் அவளும் சலுவட்டையை தாங்க முடியல. ஏய் மாப்பிள்ளை எங்க இருக்காருன்னு கேளு, சட்டுன்னு வர சொல்லு.
ம் போறாம. சரி சரி இருங்க, வெயிட் பண்ணுங்க. ஹலோ சிவா, எங்க இருக்க? உனக்காக எங்க டாடி வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஆளை பாரு, வரமாட்டியா? உனக்காக எங்க அப்பா வெயிட் பண்ணணுமா? சீக்கிரம் வா.
ஏங்க டிராஃபிக் அதிகமாக இருக்கு, வரேன் வை. ஏன் உங்க அப்பா எனக்காக வெயிட் பண்ண மாட்டாரா என்ன?
ம் எங்க அப்பா எனக்காக தான் வெயிட் பண்ணுவாரு, உனக்காக வெயிட் பண்ணணும் அவசியம் இல்லை. சீ சீக்கிரம் வா.
வைடி வரேன்.
டாடி, சிவா கிட்ட வந்துட்டானா? டாடி நம்ம உள்ள போயிட்டு பார்த்துட்டு இருக்கலாமா?
ஜெனி, நீ சொல்லி அப்பா கேட்பாம இருப்பானா? வா உள்ள போலாம்.
கட்டப்பு மயிரா வர்றது, இவளுங்க வேற கூட்டிட்டு வந்து என்ன பழிக்கு வாங்குறாளுகளே. சை.
ஏங்க மருமையை வரட்டுங்க, சேர்ந்து போகலாம். அது என்னங்க உங்க பொண்ணு பேச்சை மட்டும் கேட்குறீங்க? மருமையை கோச்சிக்க மாட்டாரா? சும்மா பொண்ணு பொண்ணுன்ட்டு.
டாடி.
ஏய் என்னடி, என் பொண்ணு சொன்னாதான் நான் கேட்பேன், கம்முனு இருடி.
ஏங்க பொண்ணு பொண்ணுங்கிறீங்க, செல்லம் கொடுத்து வளர்த்துட்டு நாளைக்கு அவன் மாமியார் வீட்டில் போயிட்டு ஒரு வேலையும் தெரியாமல் நின்னான்னு வச்சுக்கோ, மாமியார் காரி துப்புவாங்க, சம்மந்தி எடுத்ததுக்கு நம்மளை தான் கூப்பிடுவாங்க. நீங்கள் தான் போகணும். போயிட்டு பாத்திரம் கழுவி கொடுத்து உன் அவளுக்கு பொங்கி போடுங்க.
ஏய் செய்வேன்டி, என் பிள்ளைக்கு செய்வேன்.
அது சரி, செஞ்சாலும் செய்வீங்க.
அத்தை மாமா.
என்ன தம்பி இவ்வளவு லேட்டா வர்றீங்க? பெரியவங்களை மதிக்க தெரியாதா உங்களுக்கு? எவ்வளவு நேரம் வந்து நிக்கிறோம் தெரியுமா?
சாரிக்கா.
இல்லை இல்லை மாப்பிள்ள, இப்போதான் வந்தோம்.
கிளவி போட்டு கொடுத்துட்டான்.
அத்தை எதுக்குத்த இதெல்லாம்? மாமா நீங்களாவது சொல்லுங்க, இதெல்லாம் வேண்டாம் மாமா. எங்க வீட்டில் எல்லாமே இருக்கு, உங்க பொண்ணு கொடுத்தா போதும். எதுக்கு தேவையில்லாம இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம்? மாப்பிள்ள நீங்க பெருந்தன்மையா சொல்லிடுவீங்க, எங்களுக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கு. என் பொண்ணு கேட்கறதெல்லாம் வாங்கி தரணும்ல. நாங்க இவ்வளோ சம்பாரிச்சு என்னத்துக்காவது? எல்லாம் எங்க பிள்ளைக்கு தான். ம் என் புள்ள கேட்டா வாங்கி தரணும்ல. அதுவும் கல்யாணம் கட்டிக்கிட்டு போறப்ப சீர்வரிசையோட அனுப்பணும். ஊரெல்லாம் வாயில விரல வைக்கணும் மாப்பிள்ள. அதுதான் எங்க கௌரவம்.
சிவா, எங்க அப்பா தான் இவ்வளவு தூரம் சொல்றார்ல, வாய் மூடு ஃபர்ஸ்ட்.
ஏய் அது என்னடி பழக்கம்? முன்னாடி தான் நீங்கள் பழகிட்டு இருந்தீங்க, வாடா போடான்னு பேசினேன், ஏ வா போன்னு. இப்போ என்ன எங்கள் முன்னாடி வந்து மருமகனை மரியாதை இல்லாமல் பேசுகிற? ஒழுங்கா மாமான்னு கூப்பிடு.
சரியே சொன்னீங்க அத்தை. சொல்லுங்க அத்தை, எப்ப பாரு வாடா போடானே கூப்பிடுறான்.
மா, நாங்க அப்படிதான் பேசுவோம், நீங்க அப்படியே வள வளன்னு பேசாதீங்க. அப்பா வாங்க உள்ள போலாம்.
ஆமா ஆமா, என் பொண்ணுக்கு கால் வலிக்கும், சீக்கிரம் வாங்க மாப்பிள்ள உள்ள போலாம். அட கடவுளே, இந்த மாதிரிதான் அப்பனுங்க பொண்ணுக்கு செல்லம் கொடுத்து கொடுத்து கெடுத்து வச்சிருக்கானுங்க. என்னங்க மாப்பிள்ள? மாமா வாங்க உள்ள போலாம்.
பொழைக்க தெரிஞ்ச மாப்பிள்ள.
சித்தி, இதுல எந்த பீரோ நல்லா இருக்கும்னு சொல்லுங்க. என்ன சனி என்கிட்ட கேக்குற? உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வாங்கிக்கம்மா. சித்தின்ற முறையில உனக்கு நான் ஏதாவது வாங்கி தரணும். கிரைண்டரு மிக்சிலாம் நான் வாங்கி தரேன் சாமி. ஐயோ சித்தி, நீங்க செலக்ட் பண்ணா போதும் சித்தி. ஏன் இப்படிலாம் சொல்றீங்க? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். எனக்கு கடைசி வரைக்கும் உங்களோட அன்பு இருந்தா போதும் சித்தி. இவ வேற கிரைண்டர் மிக்சிங்கிறா. நான் போயிட்டு என்னத்தை வாங்குவேன்? இதை வாங்கி கொடுத்தா நானும் வாங்கி கொடுக்கணும்ல. எதுக்கு தேவையில்லாம இவ வாய் வார்த்தை விட்றா? தேவையில்லாம சீ உதவி. என்ன சின்ன சித்தி? ம் ம் சித்தி, நீங்க ஒன்றும் வாங்கி தர வேணாம், கம்முன்னு நில்லுங்க. ஏதோ ஃபீல் பண்றீங்க போல. ஐயோ, கண்டுபிடிச்சிட்டாளே. ஏய் ஜெனி, உனக்கு என்ன வேணா வாங்கிக்க. என் புருஷன் டாக்டர் தெரியும்ல. சும்மா கூலி வேலை செய்யறவன் பொண்டாட்டி கிரைண்டர் மிக்சின்னு பேசும்போது ஏன் என் புருஷன் டாக்டர் அவர் வாங்கி தர மாட்டாரா என்ன? உன் புருஷன் டாக்டரா இருந்தா வச்சுக்க, மூடிக்கிட்டு இரு. என் புருஷன் கூலி வேலை செய்யறாருன்னு இங்க சொல்ல சொன்னாங்களா கோணிய? அடக்கி வாசி என்ன? ஐயோ, ரெண்டு பேரும் சண்டை அடிச்சுக்காதீங்க ப்ளீஸ்.
கடவுளே, முடியல என்னால அந்த குடும்பத்தோட.
சிவா, உனக்கு எந்த மாதிரி பீரோ வேணும்?
என்ன ஏன்டி கேக்குற? ம், உனக்கு பிடிச்சதை வாங்கிக்கோ ஜெனி. ம்
ம் உனக்கு பிடிச்சது சொல்லு சிவா, நான் அதை தான் வாங்குவேன்.
எனக்கு இந்த ரெட் கலர் பீரோ ஓகே. உனக்கு ஓகேயா?
ம் அப்பா.
என்னம்மா?
அப்பா, சிவா அந்த ரெட் கலர் பீரோ சொல்றான். ஆனா எனக்கு பிடிக்கலப்பா. வீட்டில் அப்படியே எனி டைம் அப்படியே ஒரு மாதிரி ரண கொடூரமா இருக்கும்பா. நீங்க சொல்லுங்கப்பா வேற ஏதாவது கலர். மாப்பிள, ஜெனி என்ன உங்க பேச்ச கேட்கவே இல்லை. ஐயோ.
அக்கா கொஞ்சம் சும்மா இருங்க, நானே டென்ஷன்ல இருக்கேன். ஜெனி, உனக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கு?
டாடி, நீங்க சொல்றது தான் எனக்கு பிடிக்கும். நீங்களே சூஸ் பண்ணி கொடுங்க, அதுதான் எனக்கு லக்கா இருக்கும்.
ம், இந்த ரெட் கலர் எடுத்துக்கோமா, நல்லா இருக்கும்.
Hi, thank you daddy. Daddy வாங்க வேற ஏதாவது பார்க்கலாம்.
ஏய் ஜெனி,
ம் என்னடா?
ஒன்றும் இல்லை போ.
ஏண்டி மாப்பிள்ளையும் இந்த சிவப்பு கலர் பீரோ தான் சொன்னார், வேணான்னு சொல்லிவிட்டு உங்கள் ஒப்பன்ட்ட கேட்டு முடிவு பண்ணுற, அப்புறம் என்னத்துக்கு மாப்பிள்ளைகிட்ட கேட்டேன்? அருவு கட்டவளே.
பா பாருப்பா அம்மாவை.
அவ கிடக்குறா, வா சோபா போய் பார்க்கலாம்.
ம் வாப்பா. சி, எனக்கு இந்த மாதிரி அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை, அனாதை மாதிரி கட்டிட்டு வந்தேன். நல்ல வேளை என் புருஷன் வீட்டில் சோபா கட்டில் எல்லாம் வாங்கி வச்சிருந்தான். சீ சீ, இல்லைன்னா என் பொழப்பு நாரி இருக்கும். ஹை டாடி, இந்த இது கட்டில் நல்லா இருக்கு.
ம், உனக்கு எத்தனை வேணுமோ வாங்கிக்க சாமி.
இருப்பா, சிவாட்ட கேக்குறேன். ஏன்னா அவங்க வீட்டில் இருக்க போறது, அவனுக்கு பிடிச்சிருக்கணும்லப்பா. ஹாய் பேபி, இங்க உனக்கு எந்த கார்ட் பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்கன்னா செலக்ட் பண்ணிடலாம்.
என்ன? உன் இஷ்டம்.
ஏன் இப்படி பேசுற? நீ ஏன் சொல்லு. அந்த மிரர் வச்சிருக்கிறது ஓகேவா? சித்தி கொஞ்சம் நகருங்க. ஆமா, அப்படியே அவனை கேட்டுட்டு தான் முடிவெட்டுப்பா. கிறுக்கி கிறுக்கி நம்பர் ஒன்னு. சிவா அங்க பாரு, அந்த மிரர் வச்சது ஓகேயா?
ம், ஓகே தான், நல்லா தான் இருக்கு.
ம் ஐயோ, ஒரு நிமிஷம் இரு, எங்க டேடிட்ட கேட்குறேன். அப்பா, கண்ணாடி வச்ச கட்டில் ஓகே தானேப்பா?
அதுவாம்மா, உனக்கு பிடிச்சிருந்தா ஓகே சாமி. ஆனால் அது என்ன கண்ணாடி இருக்குது, உடஞ்சி போயிட போகுது.
ம் ஆமா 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 டாடி, கண்ணாடி இருக்கிறது உடஞ்சிருச்சுன்னா அப்புறம் கண்ணாடி இல்லாம அந்த இடம் அசிங்கமா இருக்கும் இல்லப்பா, அதனால வேண்டாப்பா.
ஆமாம்மா, நானும் அதான் நினைச்சேன். வேண்டாம், நீ வேற ஏதாவது எடுத்துக்கயா.
அப்பானா அப்பா தான். ஓகேப்பா. ம் சிவா, வேற ஏதாவது பெட்டு சொல்லு சிவா.
என்ன உனக்கு பிடிச்சிருக்கிறத நீ செலக்ட் பண்ணிக்கோ, நான் எந்த இதுவும் ரெஸ்ட்ரிக்ஷனும் சொல்ல மாட்டேன்ட்டேன்.
ஏச்சி மூதேவி, உனக்கு தான் ஆல்ரெடி உங்கள் வீட்டில் பெட் இருக்குல்ல. எங்கள் வீட்டில் எனக்கு பிடிச்சதை வாங்கிக்குவேன். உங்கள் வீட்டில் வந்து நான் அந்த பெட்டில் நான் மட்டும் தான் படுப்பேன். நீ படுத்தினா உன் காலை வெட்டுறேன் பாரு.
ஏங்க பாரு, விளக்க மாத்திர எடுத்துனா நாலு சாத்து சாத்தி போடுவேன். ஒன்று உன் மாப்பிள்ளைகிட்ட கேளு, இல்லைன்னா சுயமா சுயப்பத்தியை வச்சு எது எடுக்கணும்னு பிடிச்சதை எடுத்துக்க. அது என்ன மாப்பிள்ளைய வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு உங்க அப்பான்ட்ட கேட்கறது? அப்புறம் தம்பி கோச்சிக்க மாட்டாரா? என்னடி பழக்கம் போல வர மோவர கட்ட.
மாமியார்னா மாமியார் தாப்பா.
பா பாருப்பா, அம்மா தேவையில்லாம இங்கே வந்து கத்திட்டு இருக்கு, அப்புறம் எனக்கு டென்ஷன் ஆயிரும், அப்புறம் எனக்கு எதுவும் வேண்டாம்ப்பா.
ஏய் ஏண்டி சரளா அப்படி கத்திட்டு இருக்க? கம்முன்னு இருக்க மாட்டியா? அப்புறம் அவ கோச்சுக்கிட்டானா அப்புறம் உனக்கு தான் அடி விழுவும் பார்த்துக்க.
ஆமாம்மா, ஈஸியாக என்கிட்ட தான் வருவீங்க, அவளை அடக்கி வைக்க துப்பு இல்லை.
அப்பா வாங்க, வேற செக்ஷன் போலாம்.
யோ மாமா, நல்ல பொண்ணை வளர்த்துருக்கையா.
என்ன இங்க எடுத்து முடிச்சிட்டீங்களா? அடுத்துக்குள்ள அடுத்தது போதும்னு சொல்றீங்க. ஏய், அவளுக்கு பிடிச்சதா அவ எடுக்கிறா, இன்னும் உனக்கு என்ன? வாயை மூடிக்கிட்டு நம்ம கூட வந்திருக்கோம் அப்படின்னா கம்முன்னு இருக்கணும். அங்க போறேன் இங்க போறேன் எனக்கு கேட்காத. ஏய் ஹைடி, உன் வேலை என்னமா அதை பாரு, சரியா? தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத, என் விஷயத்துல மூக்கு நுழைக்காத. ஏன்டி எனக்கு பேசுறதுக்கு உரிமை இல்லையா? ஏன்னா அப்படி சொல்லுடி, அடுத்த செக்ஷன் போனா தானடி அவங்களுக்கு பிடிச்சதை எடுக்க முடியும், அதுக்காக தான் சொன்னேன். ஏய் நீ ஒன்ட்டு கேசாட்ட மூடிக்கிட்டு இருடி. ஹை டாடி, எனக்கு இந்த சோஃபா எல்லாமே பிடிச்சிருக்கு, ஆனா எது எடுக்கிறதுன்னு கன்ஃபியூஸ் ஆகுது டாடி.
ஜெனி, எது அழுக்கு ஒட்டாதோ அந்த மாதிரி பார்த்து எடுடி.
அப்படியா? அப்படின்னா உனக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லு சிவா.
எனக்கு இங்க பாரு, ஆலிவ் கிரீன், அதை எடுத்துக்கோ.
அதுவா? இரு ஒரு நிமிஷம். அப்பா
ஜெனி, உனக்கு பிடிச்சதை எடுத்துக்கம்மா.
அப்பா உங்களுக்கு பிடிச்சதை சொல்லுங்கப்பா.
எனக்கு அந்த கிரீன் கலரே பிடிச்சிருக்குமா.
ம் டாடி, நீங்க சொன்னா சரியா தான் இருக்கும். சிவா, கிரீன் கலரே எடுத்துக்கலாம், அப்பா சொல்லிட்டாரு.
சரி, நீ பார்த்து எடுத்துட்டு வா, நான் கிளம்புறேன். அத்தை, நான் போயிட்டு வரேன் அத்தை.
இங்கே பாரு ஜெனி, நீ நடந்துக்கிறது எனக்கு வெறுப்பாக இருக்குது. மாப்பிள்ளை வர சொல்லிவிட்டு சும்மா சும்மா உங்கள் அப்பனை கேட்டுட்டு இருந்தா அப்புறம் அந்த தம்பி என்னத்துக்கு நிற்கிறாரு? அப்புறம் அவர்கிட்ட கேட்டு கேட்டு அப்புறம் என்ன இது பழக்கம் அது? ஒன்று உன் சுய புத்திக்கு எடுன்னு முன்னாடியே சொல்லிவிட்டேன். சூடு சொரணை இல்லாத மாதிரி அப்படி நின்றுட்டு இருந்தா என்னது மக்கு சாம்பிராணி?
அம்மா ஏம்மா இங்க வந்து கத்திட்டு இருக்க? பொருள்னா அப்புறம் பிடிச்சது நாலு பேர்த்து கேட்டு தானே வாங்க முடியும். உனக்கு என்ன? என் எங்க வீட்டுக்கு போக போற பொருள்?
ம், உன் வீட்டுக்கு போதில் உன் புருஷன்ட்ட கேட்டுடு, ஏன் உங்கள் அப்பன்ட்ட கேட்குற? லூசு பிடிச்சவள, கொஞ்சம் அடங்கிரு. ஏங்க நான் அதுக்கு தான் சொன்னேன், இவ்வளோ வீட்லேயே விட்டு வரலாம், நம்மளா சீர்வரிசை செய்யலான்ட்டு. எதுக்கு தேவையில்லாம இவ்வளோ கூட்டு வந்தீங்க?
பா உன் பொண்டாட்டி அடைக்க வை, டென்ஷன் ஆகுது.
அவ கிடக்குறா சாமிய, நீ விட்டு நம்ம பிரியாணி சாப்பிடலாம். ஐயோ மாமா, இரு உனக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் இருக்கு. புள்ளைய பெற்று ஒழுங்கா வளர்க்காம. ஏய்யா, அவளுக்கு தான் ஒன்றும் தெரியாது, உனக்கு கூடவா தெரியாது பிரியாணி? என் பிரியாணி லூசு, கல்யாணத்தை வச்சுக்கிட்டு.
சரிங்க அத்தை, மாமா நான் வரேன் மாமா, எனக்கு வேற வேலை இருக்கு, முக்கியமா பத்திரிக்கை வைக்கணும், வரேன். சரிங்க மாப்பிள்ள, போயிட்டு வாங்க மாப்பிள்ள.
ஆமாம் மாப்பிள்ள, நீங்கள் போயிட்டு வாங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் வாங்கி வச்சிடுறேன் மாப்பிள்ள. நீங்கள் இங்கே இருக்க வேணாம் மாப்பிள்ள. இவளோட என்னாலே இருக்க முடியல. நான் கூட வரேன். நேச்சத்தை வீட்டில் இறக்கி விட்ருங்க.
ஏய் என்ன போறேன் போறேன்னு குதிக்கிற?
ஜெனி, எனக்கு நிஜமாலுமே வேலை இருக்கு. இதெல்லாம் அவங்க இஷ்டத்துக்கு அவங்க வாங்கி கொடுப்பாங்க சரியா? நீ வந்து அது வேணும் இது வேணும்னு கேட்காத, அசிங்கமா இருக்கு. என் வீட்டில் எதுவும் இல்லாமலாம் இல்லை சரியா? என்னையும் வேற நீ கூப்பிட்டுன்றதுக்காக தான் வந்தேன். இங்கே வந்து நீ பண்றது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, நான் வரேன், அவ்வளோதான்.
ஏ போ கிளம்பு.
வரேன்.
என் மாமா கொஞ்சம் காது உங்களுக்கு புத்தி இருக்கா? எதுக்கு தேவையில்லாம பண்ணிட்டு இருக்கீங்க? மாப்பிள்ளைய வர வச்சுட்டு அப்புறம் மாப்பிள்ளைக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி தராம உங்க பொண்ணு சொல்றதை மட்டும் கேட்டுட்டு இருக்கீங்க. இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கல.
ஏன் ரோட்டனு, அப்புறம் அவ என்னடியே கொஞ்ச நாளைக்கு தான் நம்ம வீட்டில் இருப்பா, அவளுக்கு பிடிச்சது தாண்டி வாங்கி கொடுத்து விட முடியும்.
மாமா மருமகன் வந்திருக்காரு. மருமகன்கிட்ட உட்காந்து என்னென்ன வேணும் எது எதுன்னு ஒரு லிஸ்ட் போட்டு அவர்கிட்ட இதெல்லாம் வாங்கும்போது பிடிச்சிருக்கான்னு கேட்டுட்டு வாங்கணும். அதை விட்டுவிட்டு உன் பொண்ணுக்கிட்டே கேட்டுட்டு இருந்தா அது மருமகனுக்கு மரியாதையா இருக்குமா? என்ன மாமா நீங்க?
நல்லா மூஞ்சில காரி துப்பு மண்டையில உரைக்கிற மாதிரி சொல்லுடி. இது சொன்னா கூட அந்த மனுஷனுக்கு புத்தி வராது. மாப்பிள்ளை பாரு பாதியிலே வந்துட்டு போறாரு. இது நல்லாவா இருக்குது சொல்லு பார்ப்போம்.
அடி போங்கடி, ம், எல்லாம் பார்த்து எடுத்துட்டு வாங்கடி, நான் போறேன்.
அப்பா எங்க போறீங்க என்ன விட்டுட்டு?
நான் மட்டும் இல்லை சாமி, நீயும் நானும் பிரியாணி சாப்பிடலாம்.
ஐ ஜாலி. ஆமா டாடி. அம்மி எனக்கு என்னென்ன வேணும்னு நான் ஆல்ரெடி சொல்லி வச்சிருக்கேன்ல, அதெல்லாம் போயிட்டு பார்த்துட்டு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் எது பிடிச்சிருக்குன்னு ரவுண்டு போட்டு காட்டுவேன், அதை தான் நீங்கள் பில் பண்ணணும். ஓகே, நாங்கள் போயிட்டு பிரியாணி சாப்பிட்டு வரோம். பாய்.
ஆமாண்டி, என் பொண்ணுகிட்ட வாட்ஸ்அப்பில் கேளு என்ன வேணும்னு சொன்னானா அவ எது பிடிச்சிருக்குன்னு டிக்கு பண்ணி அனுப்புவா, அதை தான் நீங்கள் வாங்கணும் சரியா? <laughs> ஜெனி, அவங்க அம்மாவுக்கு ஒன்றும் தெரியாது, நீ இவங்க சித்திட்ட சொல்லிட்டு வா.
ஆமா டாடி, அம்மா மக்கு சாம்பிராணின்னு மறந்துட்டோம் பாரு.
விளக்க மாத்த எடுத்தேன்னு வச்சுக்கோ, நிச்சயம் ஆயிடுச்சேன்னு பார்க்குறேன். இல்லைன்னா வெளு வெளுன்னு வெளுத்து விட்டுருவேன். போங்கடி ரெண்டு பேரும் வெளியே.
ஹாய் சித்தி, நானும் டேடியும் போகிறோம், வெளியில் போகிறோம். நீங்கள் அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டுக்கோங்க நீங்கள் மூணு பேரும். அம்மா கிட்ட நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் என்னென்ன பொருள் எனக்கு வேணும்ன்ட்டு. அதனால் அம்மா காட்டுவாங்க. நீங்கள் அதில் ஒரு நாலு பொருள் அழகாக இருக்கிறத எனக்கு அனுப்புங்க. நான் ரவுண்ட் மார்க் பண்ணி உங்களுக்கு அனுப்புகிறேன். அதையே பில் பண்ணிடுங்க சித்தி. ஓகேவா? உங்களுக்கு வாட்ஸ்அப் அனுப்ப தெரியும் தானே? இங்கே பாரு ஜென்னி, குடும்பத்துக்கு என்னென்ன தேவைன்னு எனக்கும் தெரியும் சரியா? அதுவும் அழகாக எனக்கு செலக்ட் பண்ண தெரியும். நான் உனக்கு செலக்ட் பண்ணி போட்டு அனுப்புறேன், அதில் ஏதாவது சொல்லு. நீ முதல்ல இங்கேருந்து கிளம்பி, எனக்கு தலைமயிறு வலிக்குது. ஆ சித்தி, உங்களை நம்பி தான் போகிறேன், பார்த்துங்க சித்தி. என்னக்கா இது?
நான் என்னடி பண்ணுறது? இந்த ஆளு பிள்ளைக்கு இப்படி செல்லம் கொடுத்து வளர்த்து வச்சிருக்கான் மெண்டலாட்டம்.
போக்கா, மரமே இவ்வளோ வந்துட்டு இப்படி போகிறது நல்லாவா இருக்கு?
ஏ அதெல்லாம் இருக்கட்டும்டி. பொருள் நல்ல நல்ல பொருளை நீங்கள் உங்கள் மனசுக்கு பிடிச்சதை பாருங்கடி. ஆ நல்ல பொருள் இந்த காலத்தில் பிள்ளைங்களுக்கு எப்படி பிடிக்குமோ மருமகனுக்கு பிடிச்ச மாதிரி நீங்களே எடுங்கடி. வாங்க, அந்த ரெண்டு இம்சைங்களும் வெளியில் போச்சு.
சரிக்கா வா.